இத்தனை நன்றிகளை சொன்ன இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றி. மாநாட்டு தீர்மானங்கள் பற்றி கூறுவதற்காக திருமதி நா. திருமகள், கூடுதல் ஆணையர்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனி 2024 தொடர்பான மாநாட்டு தீர்மானங்கள். தீர்மானம் எண் 1. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் அவர்களின் ஆலோசனை மற்றும் அறிவுரைப்படி தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திருக்கோயில் திருப்பணிகள், குடமுழுக்குகள், திருவிழாக்கள் மற்றும் தற்போது நடைபெற்று வரும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகியவற்றிற்கு காரணமான தமிழக அரசுக்கு இம்மாநாட்டில் ஏகமனதாக நன்றி தெரிவித்துக் கொள்வது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 2. தமிழ்நாட்டில் உள்ள தொன்மையான அருள்மிகு முருகன் திருக்கோயில்களை தேர்வு செய்து திருப்பணிகள் மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்படுகிறது. இத்தீர்மானத்தின்படி முதற்கட்டமாக 143 முருகன் திருக்கோயில்களில் சுமார் 50 கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள் தொடங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 3. அருள்மிகு முருகன் திருக்கோயில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்கள், பூசாரிகள், ஓதுவார்கள், கலைஞர்கள் மற்றும் முருகன் அடியார்களை சிறப்பிக்கும் வகையில் ஆண்டுதோறும் 10 நபர்களுக்கு விருதுகள் வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 4. அறுபடை வீடு திருக்கோயில்களில் முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி திருவிழாக்கள் நடத்துவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 5. முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 6. அறுபடை வீடு பயணம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கையை 2024 2025 ஆண்டுகளில் 1000-இலிருந்து 1500 உயர்த்துவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி.
அடுத்ததாக தீர்மானம் வாசிப்பதற்காக திருமதி ஹரிப்பிரியா அவர்கள், கூடுதல் ஆணையர்.
அனைவருக்கும் வணக்கம். தீர்மான எண் 7, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நினைவாக பழனியில் வேல் நிறுவுவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மான எண் 8, முருக வழிபாட்டிற்கு உகந்த கடம்ப மரக்கன்றுகள் மற்றும் அரிய வகை மரக்கன்றுகளை முருகன் திருக்கோயில்களில் நட்டு பராமரிப்பது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மான எண் 9, கந்தசஷ்டி விழா காலங்களில் அருள்மிகு முருகன் திருக்கோயில்களில் மாணவ மாணவியர்களை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மான எண் 10, அருள்மிகு முருகன் திருக்கோயில்களில் ஓதுவார்கள் நியமனம் செய்தல். அவ்வாறு ஓதுவார்கள் நியமனம் செய்யும் பொழுது இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் ஓதுவார் பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கு பணி நியமனத்தில் முன்னுரிமை வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மான எண் 11, தேனூர் வரகவி சொக்கலிங்கனார் எழுதிய செய்தொண்டர் புராணம் என்ற நூலை தெளிவுரையுடன் கூடிய பதிப்பாக முதல் முறையாக வெளியிடுவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி.
அடுத்ததாக தீர்மானங்களை வாசிப்பதற்காக திரு சுதர்சன், இணை ஆணையர், திருவண்ணாமலை.
வணக்கம். தீர்மானம் எண் 12. முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் வாழும் முருக பக்தர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தரும்போது அவர்களுக்கு அறுபடை வீடு திருக்கோயில்களுக்கு செல்ல சிறப்பு ஏற்பாடுகள் செய்து தருவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் வாழும் முருக பக்தர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தரும்போது அவர்களுக்கு திருவிழா மற்றும் சிறப்பு காலங்களில் வழிபாட்டிற்கு உதவும் வகையில் கைபேசி செயலி மொபைல் ஆப் மூலம் வழிபாட்டு வசதிகள் செய்து தருவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. திருக்கோயில்களில் தமிழுக்கு முன்னுரிமை தரும் வகையில் தமிழில் குடமுழுக்குகள் மற்றும் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்படுகிறது. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் நிலைத்த அடையாளமாக முத்தமிழ் முருகன் ஆய்வு மையம் அமைக்க அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது.
அடுத்ததாக இணை ஆணையர் திரு லக்ஷ்மணன் அவர்கள்.
தீர்மானம் எண் 17. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ்குடியின் மருத்துவமாம் சித்த மருத்துவத்தை இனி வரும் காலங்களில் தமிழர் சித்த மருத்துவம் என்று அழைத்திட அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது.
தீர்மானம் எண் 18. தொன்மை சிறப்புடைய பாரம்பரியமான தமிழர் மருத்துவமே சித்த மருத்துவம். அம்மருத்துவத்தில் பிணி போக்குவதில் மணிமகுடமாக திகழ்கின்ற தமிழர் சித்த மருத்துவத்தை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் அதனை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சென்றிடவும் நவபாஷாணத்தில் போகர் சித்தரால் சிலை வடிக்கப்பெற்ற தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வீற்றிருக்கும் பழனியில் தமிழர் சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம் அமைத்திட அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலில் பக்தர்களுக்காக ஒருங்கிணைந்த அடிப்படை வசதிகள் மேற்கொள்ள ஏதுவாக பெருந்திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு ரூபாய் 99.98 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் முதற்கட்ட பணிகளையும் ரூபாய் 158 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறவுள்ள இரண்டாம் கட்ட பணிகளையும் விரைவுபடுத்தி பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 20. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்தர திருவிழா காலங்களில் பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 10,000 பக்தர்கள் வீதம் 20 நாட்களுக்கு 2 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி நாள் ஒன்றுக்கு 20,000 பக்தர்கள் வீதம் 20 நாட்களுக்கு 4 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 21. பழனி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டினை உலகெங்கும் வாழும் தமிழர்கள் மற்றும் முருக பக்தர்கள் பெருமை கொள்ளும் வகையில் சீரும் சிறப்புமாய் நடத்திட உறுதுணையாக இருந்த மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இம்மாநாட்டினை செவ்வனே நடத்திட உறுதுணையாக செயல்பட்ட மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர்களுக்கும், சமய சான்றோர்களுக்கும், ஆதீனகர்த்தர்களுக்கும், உயர்நிலை ஆலோசனை குழு உறுப்பினர்களுக்கும், மாண்புமிகு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இந்து சமய அறநிலைத்துறை அரசு முதன்மைச் செயலர் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர்களுக்கும், அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும், பணியாளர்களுக்கும், நன்கொடையாளர்களுக்கும், அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் முழுமையாக ஒத்துழைப்பு நல்கிய பக்தர் பெருமக்களுக்கெல்லாம் மற்றும் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வது என தீர்மானிக்கப்படுகிறது.